வேற
மசாலா எது இருக்காது ஒரு
வேற
எவ்வளோ? நாற்பது.
பத்து, இருபது, முப்பது, நாற்பது. இன்னொன்னுக்கா? ஹலோ, பத்து ரூபாய் போதுமா? ஆ சரிக்கா. ஹலோ, ஹாய் ஃபேன்ஸ், எப்படிங்க? நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமாக இருக்கீங்களா? முகேஷு, நீ என்ன பண்ற? ஆ, சேட்டை பண்ணாத. யாரு? ஆ,
அந்த ஆப்பிள் மட்டும் எப்படி வருதுன்னு பார்த்து.
ஆப்பிள் வரைய போறியா?
ஆமா, கையை வச்சு ஆப்பிள் வாங்கிட்டாங்க அவங்க. அதான்
சரியா?
கையை வச்சு ஆப்பிள் வாங்கிட்டாங்க. எனக்கு போர் அடிக்கிறதா திருட்டு. அந்த பூவை வரவே முடியலன்னா இன்னொன்னுல ஃப்ளவர் பட்டர்ஃப்ளை வந்தாங்க.
ஆ,
பட்டர்ஃப்ளை
எதுக்கு? நீ தான் கரெக்டாக நல்லா பா டிராயிங் வரைவீல.
நான் எங்க வருவேன்?
ஆமாம், இன்ன வரைக்கும் என்ன வரைஞ்சப்போ?
இன்ன வரைக்கும் போனை பார்த்து வச்சுக்கிட்டு இருந்தேன். சரி,
என் நோட்டை பூரா காலி பண்ணதான் மிச்சம்டா டேய். ஆ
நீங்க தான் சொல்லியிருக்கீங்க கேம் விளையாட பாரு.
ஆமாம், அதுக்காண்டி என் நோட்டை பூரா காலி பண்ணுறியாடா? டிராயிங் வர்றேன் டிராயிங் வர்றேன்னு. பத்து முட்டையாக்கா? ஆறு, எட்டு. வேறக்கா? ஐம்பது. பத்து முட்டை ஐம்பது ரூபாய். இந்தாங்க. ஆ,
இந்தியா மேஜிக் மசாலா லேஸ் தரீங்களா?
India match,
India magic masala Lay's தரீங்களா?
இந்தியா மேஜிக் மசாலாவா? என்னது மேஜிக் மசாலா?
மேஜிக் மசாலா தெரியாதா? ப்ளூ கலர் சிப்ஸு, ப்ளூ கலர்ல இருக்குமே அந்த சிப்ஸு.
ம் தெரியலையே. ஆ, ப்ளூ கலர்ல மேஜிக். டேய், கிஃப்ட் பாக்ஸ் எடுத்து உடைக்கக்கூடாது, பிச்சு போடுவேன். ஆ ஆ, சிப்ஸ் சொன்னியா?
நான் அதை சொல்லப்பா, சிப்ஸ் சொன்னேன். ஆமா, ஏலியன்ல அவன் பேர் சொல்லிட்டா சொல்லிட்டா அதான் நானும் சொல்லிட்டேன் அதே பேரை.
ஆ ஆமாம். ஆ, ஃப்ரெண்ட்ஸுங்களாம் என்ன பண்ணுறாங்க? இந்தா
இங்க எந்த ஃப்ரெண்டு? எந்த ஃப்ரெண்டு?
யூடியூப் யூடியூப் ஃப்ரெண்ட்ஸுங்க.
ஃபோட்டோ ஃப்ரெண்டா?
ஆமாம்,
என்ன பண்றாங்க? நம்மளுக்கு எப்படி தெரியும்?
அவங்க எப்படி நமக்கு எப்படி தெரியும்னா நம்ம எப்படி பண்ணுறோம் அது மாதிரி அவங்களும் ஏதாவது பண்ணுவாங்க. ஏன்டா ஏன் கேளு.
ஓய் ஓய், இது யூடியூப் அதுதான் பண்றீங்களா?
யூடியூப்பு லைவ் போட்டிருக்கோம். ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
ஓகே. Hi friend.
ஆ hello. என்னக்கா எத்தனை?
பிஸ்கெட் பாக்கெட் பத்து ரூபா ரெண்டு கொடுங்க.
வேற
நாலு பீஸ் இருக்கா?
மால்கிஸ் இல்லைக்கா.
பர்ஃபி இருக்கா?
பத்து ரூபா பருப்பி இருக்குது, இருபது ரூபா பருப்பி இருக்குது.
பத்து ரூபாய் ஒரு மூணு கொடுங்க.
வேற
சரி, பக்கத்துல எங்கேயாவது சாப்பாடு கடை போடுறாங்களா?
ஏன்பா பசிக்குதா?
பத்திக்கிட்டுப்பா.
ஏடா இவ்வளோ கடையில் இருந்து பசிக்குதுன்ற ஏதாவது எடுத்து சாப்பிட்றா?
ஆமாப்பா, பத் கடையில இவ்வளோ தான் இருக்கு, சாப்பாடு இல்லையாப்பா.
ஆ பாரு எவ்வளோ திங்ஸ் சாப்பாடு தான் மகன், எவ்வளோ திங்ஸ் இருக்குது. ஆ எவ்வளோ சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் ஐட்டம் இருக்குது. ஃபுல்லாகவே சாப்பிட்ற ஐட்டம் தான் இருக்குது. ஏன் இதை எடுத்து சாப்பிட வேண்டியானே?
அப்ப இதெல்லாம் ஃபுல் சாப்பிட்ற ஐட்டம்.
டேய் டேய் அதுக்காக தைலத்தையா சாப்பிட முடியும்? கேடி சாப்பிட்ற ஐட்டத்தை மட்டும் பாடுறா. வெண்ணெய் விளக்கெண்ணெய்
ஆமா,
சாப்பிட்ற ஐட்டத்தை பாடுறான்னா அமிர்தாஞ்சன் தைலத்தை காமிக்கிற, இதெல்லாம் சாப்பிட்ற ஐட்டமானு. ஏன்டா ஏன்? ஆ
இதெல்லாம் மொத்தமா சாப்பிட்ற ஐட்டம்.
ஆ வேற என்ன? பிஸ்கட் பிஸ்கட் எடுத்து சாப்பிடு.
இல்லைங்கப்பா, பிஸ்கட் தான் இருக்கு.
பத்து ரூபாங்களா?
என்னக்கா? ஆ ஒன்று பத்து ரூபாக்கா. ஆ ஆ முப்பது ரூபா இருக்கு.
பென்சில் இதுல இதுல இன்னும் ரெண்டு
கொடுத்துருவா. ப்ளூ எதுரூவா ஒயிட் தருவாக்கா? வேற சமோசா. வேறக்கா?
அவ்வளோதான். பர்ஃபி வச்சுட்டீங்களா?
உருளை பர்பி இங்கே இருக்குது, மூணு பர்பி. உருளைக்கிழங்கு அளவு
இந்தாங்க ரெண்டு.
அரை கிலோவா?
இது ஒண்ணு எடுத்துக்கிறேன்.
ஐநூற்றம்பது ரூபா இருக்குது. கேட்டு இருக்க போட்டுருவா. ஆ வேற முப்பது இருபத்தஞ்சி ஐம்பத்தஞ்சு எழுபத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு நூற்றி அஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு. வேறக்கா?
நூற்றி இருபத்தஞ்சா?
ஆமாம்.
டாடி இதை எடுத்துக்கிட்டா?
இது ரெண்டு மட்டும் குறைச்சிக்கிறேன்.
ஏன் ஏன்னாச்சு?
டாடி இதை எடுத்துக்கிட்டா?
பதினஞ்சா?
நூற்றி பதினஞ்சு நூற்றி நூற்றி அஞ்சு தான்.
நூற்றி அஞ்சா? ஒரே மாதிரி வாங்கி போனா அது வேற என்ன இருக்கு?
வேற பிஸ்கட் வாங்கிக்க, நிறைய இருக்கு.
ஆ, யாரா எங்க வீடியோ பாக்குறீங்களா?
ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் கொடுங்க.
டாடி இது
ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கு, மில்க் இருக்கு, எவ்வளோ ஏகப்பட்ட பிஸ்கட் இருக்கு. எத்தனைக்கா? வேற ஓரியோ வேணுமா? ஓரியோ கிரீம் பிஸ்கட் வேண்டாம்.
ஓரியெல்லாம் வேண்டாம்மா.
ஆ ஒன்று மேரியா?
ஸ்மால் பிஸ்கெட்டு இல்லையா?
மால்கிஸ் காலியாச்சுக்கா. வேறக்கா? அது வாரத்தில் ஒரு நாள் தான் வர்றான், நல்லா காலி ஆயிடுது. ஆ
முட்டையில நாலு கொடுத்துருங்க.
என்னக்கா முட்டை நாளா?
முட்டை நாலு.
டாடி இதை எடுத்துக்கவா?
எதுப்பா அக்காவுக்கு பாதி வச்சிருந்தோம்பா.
ஓகே.
முட்டை நாளாக்கா? வேறக்கா
கோழி இருபது தானே வச்சுது கோழி.
ஏன்னா கோழி முப்பது ரூபாண்ணா. ரெண்டு பீஸ் இருக்குங்களா?
அதான் ஈவினிங்கில் வரும்ல இது.
ஆமாம், தேங்காய் போலி
ஸ்கேனர் எடுத்துருங்க.
உங்கள் அந்த ட்ரேக்கல்ல இருக்குக்கா.
நான் ஏலக்கி இருபது கிலோ.
வேறக்கா அவ்வளோ நான் பைய இருக்கா கவரில் போடவா?
கவர்ல போட்டுருந்தோம். நாளைக்கு பையன் எடுத்து
ம்
ஸ்கேனர் எங்க?
புதுசா வந்திருக்கோம்.
அது ஆ இருபத்தஞ்சு இருபது நாற்பத்தஞ்சு நாற்பத்தேழு ஐம்பத்தேழு அறுபத்தேழு எழுபத்தேழு எண்பத்தேழு தொண்ணூற்றி ஏழு நூற்றி ஏழு நூற்றி இருபத்தேழு நாலு முட்டை தானே?
நான் ஒரு நாலு எடுத்துக்கிட்டேன், அப்பாவுக்கு ஒரு நாலு எடுத்துக்கிட்டேன்.
நூற்றி நாற்பத்தி ஏழு. இந்தாங்க ஸ்கேனரு.
நாலு
நூற்றி நாற்பத்தி ஏழு முட்டை தானே?
நாலு
வேற
அப்பளம் பாக்கெட் ஒன்று
பத்து ரூபா தான் பெருசா.
பெருசு பெருசு நீட்டு வந்து ரவுண்டாக இருக்குல்ல?
நீட் அப்பளமும் இருக்குது, ரவுண்ட் அப்பளம் இருக்குது, எல்லா அப்பளமும் இருக்குது.
நான் இருபது ரூபாய்க்கு ஏலக்கி
Received Paytm payment of
ah
பெறப்பட்ட Paytm payment தொகை நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய்.
one hundred forty-seven rupees. Thank you for shopping in our store.
Round ஒரு பத்து ரூபா தான்.
Received Paytm payment of twenty rupees.
பெருசா இருக்கு.
இருபத்தஞ்சு ரூபா.
ஆ, அது கொடுத்துருங்க.
வேற
அவ்வளோதானே.
இருபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நாலு முட்டை இருபது ரூபா. எவ்வளோ கேட்டீங்க? இருபது ரூபாய்க்கா?
நாற்பத்தி அஞ்சா?
நாற்பத்தி அஞ்சு.
அக்கௌண்ட்டில் அனுப்பிச்சிடலாம்.
ஆ ஓகே.
வெள்ளரி எப்படின்னு வச்சுது?
கால் கிலோ பதினஞ்சு ரூபாண்ணா. சுவையான வெள்ளரிக்காய்.
எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. ஒன்று போட்டு பாருங்க. அவ்வளோ கால் கிலோ பதினஞ்சா? ஒன்று ஒன்றுண்ணா ஒன்று இருந்தால் எவ்வளோ அது?
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இருண்ணா. இருபத்தஞ்சு ரூபா. ஒன்றா கால் கிலோ நிற்கும்.
ஆ, ஒன்று போதும்.
ஆ கால் கிலோ. வேற இருபத்தஞ்சு நாற்பது அறுபது ரூபா ஆச்சுண்ணே.
அவ்வளோ எவ்வளோ தெரியுமா?
இருபத்தஞ்சு அது ஒரு பதினஞ்சு நாற்பது நாற்பது இருபது அறுபது.
அறுபது போக நாற்பது.
சரி, அப்புறம் மறந்துட்டேன், கோழி ஒன்று கொடுத்துருங்க.
ஆ எடுத்துக்கங்க.
ஒரே ஒன்று மறந்துட்டேன்.
தேங்காய் போலி சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்குங்களா? சரி, ஈவினிங்
அவங்க ஈவினிங் போடுறதுல ஒன்று ரெண்டு தான் மிச்சமாகும். சுவையான போலி இந்தாங்க. தொண்ணூறு.
சரிங்களா?
ஆ முகேஷ், நீ என்ன சாப்பிட்ற?
கபடி கபடி
என்ன இது லபாடியா?
நபடிப்பா
நப்பாட்டிடா. நீ என்ன லம்பாடி லம்பாடின்ற வாயில வச்சு சொன்னியா?
வாயிடா சொன்ன
ஏன்டா கம்பெனிக்காரன் பேரை கேட்டானா அழுதுருவான்டா. ஆ நப்பாட்டி நெப்பாட்டி என்ன பாட்டி? நெப் டேய் இப்போ சரி, இப்போ வாயில இல்ல இல்லை சொல்லு, இப்போ சொல்லு.
நபடி நப்
என்ன நெபடி இல்லை நெப்பாட்டி.
நபடி நபடி
ஐயா நெப்பாட்டி நெபடியா?
நெபடி
நெபடி இல்லை கபடி இல்லை, நெப் நெப்பாட்டி.
நபடி நப்பாட்டி
முடியலை, என்னால் முடியலை. ஆ கரெக்டாக சொல்லணும்.
நபடி.
நெபடியா? அம்மோ நெபடி லபடின்னு இருக்க. இந்தா டடட்டா.
அக்கா ரெண்டு டைம் ஆகுது.
அக்கா வர எம்மே என்னது இது? வேணாம் வேணாம், மெருகேட்டலாம். ஊரு உனக்கு வேணும்.
ஆமா அப்பா இவ்வளோ நேரம் ஆச்சே, நம்ம பூனை அந்த வீட்டுக்குள்ள என்ன பண்ணுது?
ஆ விளையாடும் பூனை விளையாடத்தான் செய்யும்.
எங்க
நீ என்ன விளையாடாம இருக்க? நீ என்ன பண்ற?
நான் டிராயிங் வரைய எனக்கு உங்க போன் கேக்குது.
அந்த மாதிரி விளையாடுற, அந்த மாதிரி பூனை விளையாடுது. நீ மட்டும் விளையாடவாதான்? ஏண்டா ஊரு உனக்கு வேணும், அந்த உறவு உனக்கு வேணும்.
முட்டை
என்னது அது?
முட்டை முட்டை
ஆ ஏய் அது முட்டை இல்லை, கோழி முட்டை இல்லை, குருவி முட்டை. அட பாவி, முட்டைன்ட்டு கீழே தூக்கி போட்டுருக்கிற
ஆனா கீழே போட்டா ஒரு
கல்லு முட்டை மாதிரி.
அதான் பாராக்கலை.
என்னக்கா கால் கிலோவா? அப்படியே ஒன்று போட்டுருவோம்.
அப்படியெல்லாம் ஒண்ணு வேணாம்.
ரேட்டு கம்மிக்கா. இந்தாங்க சின்னதாக ஒன்று போட்டுருவோம். ஆ வேற இருபது ரூபா. இருபது ரூபா. வேற
முட்டை கொடுங்க.
எத்தனை?
ஒரு எட்டு முட்டை கொடுங்க.
எட்டு முட்டையா? எட்டு முட்டை.
வேறக்கா? இருபது, நாற்பது, ஐம்பது, எழுபது, எழுபத்தி ஐந்து. பால் வேணாமா?
பால் ஒன்று கொடுத்துருங்க.
ஆரஞ்சு பால் தான் இருக்கு. முகேஷ், ஆரஞ்சு பால் வேணாடு.
வேண்டாம்ண்ணா.
வேண்டாம்டா. சுமார் எழுபத்தஞ்சு.
Magic video, magic video,
ம், புரியல.
மேஜிக் வீடியோ பண்ணு.
மேஜிக் வீடியோவா? மெருகேற்று.
கவர் ஒன்று கொடுங்களேன்.
ஆ,
பெறப்பட்ட பேடிஎம் பேமெண்ட் தொகை எழுபத்தி ஐந்து ரூபாய்.
Seventy five rupees
சரி, இந்த வீடியோ கொடுத்துட்டு நான் ஒரு வீடியோ சொல்றேன், அது போட்டா.
போடுவோம். இருபது. என்னடா புல்லட் போட முடியலையா? என்ன பார்க்கணும்? என்ன இருக்கு? மஞ்சத்தூள் நூறு கிராம், சக்தி மிளகாத்தூள் நூறு கிராம், கொத்தமல்லி ஒன்று, மேகி மசாலா.
பையனை பார்த்து குட்டி பையன்.
அது இருந்தால் உள்ளே விளையாண்டுட்டு இருக்குது. இல்லை மேகியா மேகி மசாலாவா?
மேகி
மசாலாவா மேகியா?
இங்க பாருங்க, மேகி மசாலா முட்டை.
மசாலா மட்டும்தான். மேகி மசாலா ஒன்று, கொத்தமல்லி இருடா. சொல்லுங்கக்கா.
ஒரு இருபது ரூபா வாழைப்பழம் கொடுங்க.
என்னக்கா?
வாழைப்பழம் இருபது ரூபாய்க்கு. சும்மா நான் பண்றேன்.
நான்
உடம்பு சுத்த மாட்டேங்குது.
ஏய்
போ போ.
இந்தாங்கக்கா.
ஏன்டா ஏழைக்கு இது குடு, கற்பூரம் குடு.
இதான் நிறையா இருக்கும். ஆ, கற்பூரம் கொடுத்துருவா.
ஆ
என்ன இருக்கா?
ஒரு அஞ்சு ரூபா வெத்தலை கொடு. வெத்தலை மட்டும். ஏய் ரொம்ப தொலைவு போறணும்.
முகேஷ் இங்க வான்னு ஒண்ணு. டேய் ஏலே இங்க வாண்ண.
இல்ல கொஞ்ச நேரம் கொஞ்சம் இது வந்துடுவான்.
வேற
பாப்பாடா வெத்தலை.
பாக்கு வெத்தலை இந்தாங்க.
அவனுக்கு என்ன எங்க போயிட்டாங்க?
டேய்
இது ஒரு லிஸ்ட் சொல்லிங்கிறா.
இந்தா பின்னாடிக்கா. ஏ கொத்தமல்லி கட்டு எடுத்தியா?
ஆ கொத்தமல்லி ஏறான்.
கொத்தமல்லி எடு. மஞ்சள் தூள் நூறு, மிளகாத்தூள் நூறு, மேகி மசாலா எங்க எடுத்தியா? ஆ எடுத்துட்டியா? ஓகே டன்னு. கொடு. முப்பது, ஐம்பது, எழுபது, எண்பது, தொண்ணூத்தஞ்சு ரூபா கொடு. ஆ
எழுபது ரூபா தான் கொடுத்துருக்காங்க.
வாங்கிட்டு வா,
இங்க வாங்கிட்டு
உடனே வாங்கிட்டு வா.
நான் போயிட்டு வந்தேன்.
ஆ செவன்ட்டி ஃபைவ் இல்லை நைன்டி ஃபைவ். ஹலோ நண்பர்களே, என்ன பண்ணுறீங்க? ஆமாம், இருபத்தஞ்சு ரூபா வாங்கிட்டு வா. என்ன பண்ணுறீங்க?
இதோ இதுதான் எங்க கூட.
இதுதான் எங்கள் போனையா? ஏய் இறக்கி விடு, மூஞ்ச ஒச்சிருவான்னு சொல்லிட்டேன். இந்த மேகி மசாலா எடுத்து மேலே வை, மேலே போடு. சும்மா இர்றா, சும்மா இர்றா. இதுதான் என் கடை. ஆமாம், மளிகை கடை. முகேஷ் அச்சிருவேன் சொல்லிட்டேன். ஊரு உனக்கு வேணும் அந்த ஊரு நோ பாட்டு நல்லா இருக்காது. அது நான் படித்தா கண்டிப்பாக நல்லா இருக்காது, வேண்டாம். தங்க தங்கடா தங்கடா தங்கடா. ஷும் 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 ஷும். கஸ்டமர் வந்துட்டாங்க. சொல்லுங்க சார். பிரெட்டா? பெருசு தானே? மீடியம். நாற்பத்தி ரெண்டு, ஃபார்ட்டி டூ. என் பொண்ணு மேடம் டியூஷன் போயிட்டு வந்துட்டாங்க. ஏ எதுக்கு இந்த முறைச்சிட்டு வர மூஞ்சி? டியூஷன் போயிட்டு முறைச்சிக்கிட்டே வரா எதுக்கு? ஹலோ மேடம், டியூஷன் போயிட்டு இருக்கு முறைச்சிக்கிட்டே வரீங்க?
Paytm payment பெறப்பட்ட பேடிஎம் பேமெண்ட் Rupees நாற்பத்தி இரண்டு
ஆ லைவ்.
லைவா
ரூபாய்.
அம்மா ஒரு குரங்கு ஏறுது, குரங்கு ஏறுது.
லைவா அக்கா முதல்ல போய் உனக்கு வச்சிருக்க தப்படி சாப்பிடுக்கா.
இலை குரங்கு இறங்கு, குரங்கு ஃபர்ஸ்ட் முதல்ல இங்க இறங்கு.
பூனை காட்டுனீங்களா? பூனை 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 காட்டுனீங்களா?
வேலையை பாருக்கியா?
ம் டாடி சி அக்கா முதல்ல போய் இதை சாப்பிடுக்கா தப்படி.
நீ இப்போ அடி வாங்க போற யோசிச்சு முகேஷ்.
ம் என்ன ஆச்சுடா? முதல்ல போய் தப்படி சாப்பிடுக்கா.
நெப்பாட்டி உனக்கு வச்சிருக்கானா? அது இப்போ என்ன பேருன்னு கீழே வந்துட்ட?
நெபடி.
நெபடி நெபடி நெபடி. ம்
டாடி நாளைக்கு டியூஷன் லீவு.
சரி, அதுக்கு என்ன பண்ணோம்?
எனக்கும் லீவு தான்.
ஏன் டியூஷன் லீவு? ஆ ஆ
அவங்க
படிக்க வைக்கிறாங்களா?
அவங்க அம்மா பார்க்க போறாங்களாம்.
அவங்க அம்மா பார்க்க போனால் எதுக்கு லீவ் விடணுமா?
இதோ show it this. இத காட்டுங்க, இத காட்டுங்க.
இந்த முன்னாடியே காட்டியாச்சு.
எல்லாரும் பாக்குறாங்களா?
மாவு
ஆ ஏய்
அச்சிருவேன், சேட்டை பண்ணாமல் இருங்க.
நான் ஆல்ரெடி நான் டாக்டர்.
ஆ ஊதுபத்தி எத்தனை? கொசு ஊதுபத்தி ரெண்டா? யோசிச்சு ரெண்டு பால் எடுத்துக்கோ.
என் பேரு யுவஸ்ரீ.
ஏய்
என்ன பாருப்பா?
ஆரஞ்சு பால் ரெண்டு எடு. மொத்தம்
நீட்டா பண்ணி
என்ன தலைவரே ஏதோ அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காரு. என்னவா என்ன பண்ணுமா என்ன பண்ணுமா?
பக்கத்துல ஒரு இடம் கிளீன் பண்ணி தரணுமா?
ஆ எங்க?
கும்பாபிஷேகத்துக்கு அங்கேதான் திருக்கல்யாணம் பண்றாளாம்.
இங்க இதுக்கு அடுத்ததா? ஏன் அங்க போயிட்டாரு? கோயிலை விட்டு அவ்வளோ தூரம் போயிட்டாரு?
இங்கே இங்கே பண்ணா வரவ போறவெல்லாம் சாமியை தூக்கு, வழியை விடு, இவெல்லாம் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போயிடுறான். நான் பிளாட்ஃபாரத்துல படுக்கிறேன், எனக்கு தேவையான்றாப்புல.
அம்மா முருகா ஆண்டவா நீதான்பா காப்பாத்தணும்.
அம்மா முருகா எப்படிமா வரா? அப்பா முருகான்னா ஓகே.
ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு எங்க அம்மா, ரெண்டாவது அப்பா, அதுக்கப்புறம் தான் முருகா, தாய் தந்தை, அதுக்கப்புறம் தான் கடவுள்.
ஆ என்ன டியூஷன் போல நீ போயிட்டு வந்தீங்களா?
போயிட்டு வந்துட்டாங்க.
போயிட்டே வந்துட்டேன்.
சரக்கு வந்துச்சா?
இன்னைக்கு சரக்கு லீவு.
ஏன்
இன்னைக்கு அமௌண்ட் ஃபைனான்ஸ் சிஸ்டம் டல் ஆயிடுச்சு.
அப்ப பசங்களுக்கு லீவ் ஆயிடுச்சா?
அக்கா, இப்போ பேக் போச்சு. அப்படியே ஒரு
அடி உழுவும் அந்த பூனை என் பேக்ல உட்காந்துச்சுன்னா.
உட்காந்துட்டே போடிச்சு.
சரி, ஓகே, இருபது நிமிஷம் ஆச்சு. Okay, tata, bye, see you.
ஏலே,
என்னதுங்க?
பூனைய தூக்கிட்டு வந்தா.
நான் கூட என்னமோ நினைச்சிட்டேன். கட் பண்ணலாமா? என்னம்மா பண்ற பின்னாடி?
நீ டான்ஸ் ஆடுறேன்.
அடி வாங்காத எந்தின்னு.
ஓகே.
சரி, ஓகே, டாடா, பாய். ஆரஞ்சு.
ஆரஞ்சு பாலா ரெண்டு குத்துருமா பாப்பா. போ பட்டுன்னு பாரு.